பாரத பிரதமர் மோடி அவர்களின் மூலமாக நம்முடைய கனவை நிறைவேற்றுகின்ற நாள் இருபத்தி இரண்டாம் தேதி. நம்முடைய பாரத தேசத்தில் பழமையாக இருந்த ராமர் அவதாரம் செய்த அயோத்தி மாநகரத்தில் தொல்லியல் துறை எடுத்துக்காட்டின் மூலமாகவும் நீதிமன்ற அரசாணையின் மூலமாகவும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களால் மிக சீரிய முறையில் உலக வரலாற்று சின்னங்களில் இடம்பெறும் வகையில் அமைந்திருக்கின்ற ராமர் திருக்கோயில் புதியதாக எழுப்பப்பட்டு இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். புதியதாக செய்வதனால் அதற்கு பிராண பிரதிஷ்டை என்று பெயர். மற்றைய திருக்கோயில்கள் செப்பனிட்டு செய்தோமேயானால் அதற்கு நாம் அந்த பனிரெண்டு ஆண்டு காலத்திற்கு ஒரு முறையாவது ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று அதற்கு சொல்வார்கள். இது உடனடியாக, அதாவது ஏதேனும் இந்த கோயிலில் விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக சரி செய்ய வேண்டும் என்றால் அப்படியெல்லாம் ஒவ்வொரு முறை கும்பாபிஷேகங்களுக்கு இருக்கிறது. இது புதியதாக செய்யப்பட்டதினால் அந்த புதுச விக்கிரகமும் புதியதாக செய்யப்பட்டு அங்கே நிர்வாணம் செய்யப்படுகிறதுனால் அதற்கு பிராண பிரதிஷ்டை என்று பெயர். நம்முடைய இதிலேயும் அப்படி நாடி சந்தானம் என்று சொல்வார்கள். கோயில்களில் கோயில் உள்ளார உள்ள மூலமூர்த்தியிலேருந்து யாகசாலைக்கு அதை கொண்டு வந்து கலாகர்ஷணம் என்று சொல்வார்கள். திரும்பி இங்கிருந்து அங்கே கொண்டு போய் சேர்க்கின்ற போது தர்ப்ப கயிற்றின் மூலமாக அந்த நாடி சந்தானம் என்கின்ற நூலிலே அது சாமிக்கு மூச்சு கொடுத்தல் என்று சொல்வார்கள். அதைத்தான் இங்கே அங்கே வடநாடுகளில் பிராண பிரதிஷ்டை என்று சொல்கிறார்கள். இது நம்முடைய பாரத ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டு காலத்தினுடைய வரலாற்றினை மீண்டும் புதுப்பிக்கின்ற வகையில் அந்த தொல்லியல் துறை கண்டெடுத்த சான்றுகளின்படி நீதிமன்றம் நமக்கு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அதனை கொண்டு பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய அவர் உண்மையாகவே இன்றைய ஒரு வார காலமாக பல ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் போன்ற பல தலங்களில், வடநாடுகளில் திருப்பதி போன்ற தலங்களில் எல்லாம் வழிபாடு செய்து அதன் மூலமாக அந்த விரதம் நோற்று அந்த பணியை செய்கிறார். இது ஒரு பெரிய தவத்தின் காரணமாக கிடைக்கின்ற ஒரு செயல். இதற்கு அந்த புண்ணியம் செய்திருக்க வேண்டும். புள்ளினால் வருடங்கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, செல்லுமாம் ஞாலம் தன்னில் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியங்கோதைப்பாகன் ஆலயம் அடாலயங்கள் கல்லினால் இயற்றினோர் கைலை விட்டு அகலார் என்றே என்ற தனிப்பாடல் காட்டுவதற்கிணங்க கருங்கல்லினால் இவ்வளோ பெரிய பெரிய கோயிலை எழுப்பி பல லட்சம் மக்கள் இன்றைக்கு அங்கே குவிந்திருக்கிறார்கள். அவர்களினுடைய உண்மையான உணர்வு பூர்வமான நம்முடைய பாரத தேசத்தினுடைய தன்மையை உலகமெங்கும் உணர்ந்திருக்கிறது. அதன் அதனால் உலக நாடுகளிலிருந்தும் இந்த பாரத தேசம் தேசத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ராமன் என்கின்ற ஒரு பாத்திரம் கம்ம கம்பராமாயணத்தின் மூலமாக மிக சிறப்பான முறையிலே காட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆட்சி நேரடியாக இருந்தபோது இருந்த ஆட்சியை விட அவருடைய பாதரட்சை இருந்து ஆட்சி செலுத்தியதும் கூட அவ்வளவு பெருமையாக நம்முடைய தேசத்திலே இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை ஒரு தனி மனிதனுடைய குறைகளை கூட கேட்டறிந்தான் என்று கம்பநாட்டாழ்வார் காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு வகையிலே ராமருக்காக எழுப்பப்படுகின்ற இந்த ஆலயம் அதை செம்மையாக செய்து தன்னுடைய ஒரு ஐநூறு இந்திய மக்களினுடைய பாரத தேசத்தினுடைய மக்களினுடைய கனவு நிறைவேறுகிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களின் மூலமாக நம்முடைய கனவை நிறைவேற்றுகின்ற நாள் இருபத்தி இரண்டாம் தேதி. இந்த நாம் எத்தனையோ பொக்கிஷங்களை நாம் இழந்திருக்கிறோம். நாங்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்றிருந்த போதும் இங்கிருந்து செல்லப்பட்டிருக்கின்ற அந்த புதையல்கள், அந்த சிற்பங்கள், கோயில், திருக்கோயில் உருவங்கள், திருமேனிகள், இவைகளெல்லாம் பார்க்க பார்க்க நம்முடைய பாரத தேசம் எந்த அளவிற்கு ஒரு விலை மதிப்பற்ற கலை சிற்பங்களையும் பாரம்பரியத்தையும் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து முடிந்தது. அதை இங்கே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்கி பல நிலைகளிலே அது சொல்லப்பட்டிருக்குது. இந்த இராமாயண தொடர்பாக நம்முடைய சமயத்திலே வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், திருமுறை, சாத்திரம் என்கின்ற எல்லைக்குள் தான் நாம் எந்த சந்தேகங்கள் வந்தாலும் கேட்க முடியும். அதுக்கு பதில் அதிலே தான் தேட முடியும். அந்த வகையில் இதிகாசம் என்பது இராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சொல்வார்கள். இந்த இரண்டு தொடர்புடைய தலங்கள் நம்முடைய நாயன்மார்களால் அருளச்சற்றிருக்கிறது, நிறைய செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே நம்முடைய ஆதீனத்துக்கு நிர்வாகத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில், அதில் ஞானசம்பந்தர் பதினோரு பாடல்களிலேயே சம்பாயு, சடாயு, ராமர் இவர்களை பற்றிய பாடல்களாகவே அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று ராமேஸ்வரத்தில் ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் அதை பாடியிருக்கிறார்கள். நம்முடைய ஆதீன முனிபுங்கவர் குமரகுருபரர் இதை அங்கே பிள்ளைத்தமிழிலே, முத்துக்குமார் சாமி பிள்ளைத்தமிழிலே சூரியகுல வம்ச ரவி ரவிகுல திலகம் ராமர், அவருடைய இளவல் இலக்குமணன், அனுமர் போன்றவர்கள் வழிபட்டதாகவும் சம்பாயு சடாயு என்ற இரண்டு பறவைகளுக்கு அங்கே இன்னமும் குண்டம் இருக்கிறது. அதில் மக்கள் பிரார்த்தனை செய்து காசு போடுகிறார்கள். அப்படியெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ராமருக்கு ஆயிரத்தி அறநூறு ஆண்டு கால வரலாற்றிலே ஞானசம்பந்தர் இதை பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புதிய நிகழ்வை இன்றைக்கு அயோத்தி மாநகரம் காணுகிறது. உலகமெங்கும் கண்ணை விழித்து கொண்டு மோடியினுடைய இந்த அருண் செயலை பாராட்டி போற்றி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவருடைய கனவு நினைவாகின்ற இந்த நன்னாளிலே அவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றோம்.